Square. Square எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க? What are the objects you see in square?
Bulb ma'am, ஸ்கொயர்ல பல்ப் வந்துருக்கு ma'am.
Okay.
Photo frame.
Photo frame, super.
Clock, wall clock.
Then wall clock. Okay.
Shower.
Okay.
Box.
Okay.
Sweet, ma'am.
Uh, what a what a different answer.
Sweet.
Okay.
Sweet, ma'am.
Box.
Biscuit. Biscuit.
Okay. அப்ப வந்து அவங்ககிட்ட வந்து we want to ask lot of questions. சொன்ன மாதிரி ஷேப்ஸ்ல இந்த ஸ்கொயர்ல எங்கெல்லாம் எங்க பார்த்துருக்கீங்க, வீட்ல நீங்க ஏன் பண்றாங்க, என்னென்ன ஷேப்ஸ் அவங்க வந்து கொண்டு வராங்க, we will get lot of different answers. இப்போ நீங்க சொன்னீங்களே அந்த மாதிரி வந்து will get lot of different answers வந்து கிடைக்கும் அவங்க கிட்ட. அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஞாபகம் வரும், அந்த ஷேப்ஸ் மேம் இன்னைக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது they can remember. அந்த மாதிரி தான் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து வரும். அதுதான் மாண்டிசோரிங்கிறது we know practical practical way தான். அப்போ ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து மார்னிங்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுவுமே நம்ம ஜஸ்ட் இங்கே ஆஸ் it is இங்கே நின்று நம்ம எதுவுமே கிளாஸ் எடுக்கல. அப்போ எல்லா இடத்துக்குமே இப்போ ஜஸ்ட் ஒரு ஒரு கிளாஸ்க்கு என்டர் ஆகுறீங்கனாவே வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆப்ஜெக்ட்ஸ் வச்சுட்டு தான் அந்த கிளாஸ்க்குள்ளே போகணும். Next rectangle. You want can pencil box, tiffin box, T V,
Switch board. Photo frame.
Chart paper.
mobile, அந்த மாதிரி வந்து You can கேட்கலாம் அவங்ககிட்ட என்னெல்லாம் ஆப்ஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
Photo frame.
நெக்ஸ்ட் வந்து ட்ரையாங்கிள்.
Triangle.
ட்ரையாங்கிள் வந்து கேட்கலாம், what are the eatable things in triangle?
Pizza, samosa.
Pizza.
Samosa.
Automatically they will say pizza, samosa, cone ice cream.
Cone ice cream, ma'am.
<laughs> Okay, eatable திங்ஸ்னாவே வந்து they can remember அந்த பீஸா, ஐஸ்கிரீம், சமோசா.
Samosa.
அப்போ வந்து அந்த ஷேப் ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை சொல்லிடும். ஓகேவா? நம்ம இங்க வந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த லைவா எக்ஸாம்பிள் கொண்டு போறப்போ வந்து automatically the kid will say, அம்மா this is triangle shape, this square shape அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை சொல்லிடும். அப்போ அந்த மாதிரி தான் வந்து நம்ம மேக்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே கொண்டு போகணும். Not only maths, எல்லா சப்ஜெக்ட்டுமே ப்ராக்டிக்கலாக வந்து அவங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அப்போ நம்ம சொன்ன மாதிரி வந்து அந்த குழந்தைக்கு எப்பவுமே அது வந்து மறக்காது.